தீர்க்க தரிசனங்களின் அடிப்படையில சமாதானத்தின் கர்த்தரை குறித்து அறிவிக்கப்பட்டதான சுவிசேஷம் என்ன என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நற்செய்தி என்ன? அதாவது சமாதானத்தின் கர்த்தரை குறித்து தீர்க்க தரிசனமாக அறிவிக்கப்பட்ட காரியங்கள் நற்செய்தியாக நமக்கு அறிவிக்கப்பட்டது. எப்பொழுது? ஆண்டவராகிய இயேசு Christ வெளிப்படுவார் என்று அறிவிக்கப்பட்டது. வெளிப்பட்ட பொழுது இவர் வெளிப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி அறிவித்து விசுவாசிக்க சொன்னது. அதான் சுவிசேஷம். லூக்கா பத்தொன்பது முப்பத்தி எட்டுல நம்ம வாசிக்கிறோம், கர்த்தருடைய நாமத்தினால வருகிற ராஜா ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், பரலோகத்திலே சமாதானமும் உன்னதத்திலே மகிமையும் உண்டாவதாக என்று மிகுந்த சத்தத்தோடைய தேவனை புகழ்ந்தார்கள். ஆண்டவராகிய இயேசு Christ அதற்கு முன்பே தன்னை விசுவாசியாதவர்களை பார்த்து அவர் சொல்லியிருந்தார். யூதர்களை பார்த்து என்ன சொல்லியிருந்தார் தெரியுமா? நான் என்னுடைய பிதாவின் நாமத்திலே வந்திருந்தும் நீங்கள் என்னை விசுவாசிக்கவில்லை. ஒருவன் தன் சுய நாமத்தினாலே வந்தால் அவனை விசுவாசிப்பீர்கள் என்று சொல்லியிருந்தார். மாத்திரமல்ல, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் என்று நீங்கள் சொல்லும் அளவும் என்னை காணாதிருப்பீர்கள் என்று சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு எச்சரிப்பை அவர்களுக்கு கொடுத்திருந்தார். காரணம் என்ன? கர்த்தருடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு அவர் வருகிறவர் என்று அல்ல, கர்த்தர் வந்திருக்கிறார் என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் என்று சொல்லி காத்திருக்கிறார்கள். கர்த்தருடைய நாமத்தினாலே கர்த்தர் வந்த பொழுதோ அவரை அவர்கள் தள்ளினார்கள். ஆனபடினாலே அந்த எச்சரிப்பை அவர்கள் கொடுத்திருந்தார். இங்கே பார்க்கிறோம், சிலர் இப்படியாய் ஆர்ப்பரிக்கிறார்கள், கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற ராஜா ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், பரலோக ராஜ்யத்துல சமாதானம் உன்னதத்திலே மகிமை உண்டாவதாக என்று சொல்லி மிகுந்த சந்தோஷத்தோடே தேவனை புகழ்ந்தார்கள். இந்த வார்த்தை என்ன தெரியுமா குறிக்குது? உன்னதத்திலே சமாதானம், உன்னதத்திலே சந்தோஷம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உண்டாகும். அதனுடைய அர்த்தம் என்ன? சமாதானத்தின் கர்த்தர் சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாக மனிதனாக இந்த உலகத்திலே வெளிப்படும் பொழுது, அவரை ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னா பரலோகத்திலே பாத்தீங்கன்னா சமாதானமும் உன்னதத்திலே மகிமையும் உண்டாகிறது. யோசித்து பாருங்க, பரலோகத்தின் தேவன் இரண்டாம் மனுஷனாக இந்த பூமியிலே வெளிப்பட்ட பொழுது, நம்மை காக்கும்படியாக வெளிப்பட்ட பொழுது ஏற்றுக்கொண்டால் தான் சமாதானம். இல்லை என்று சொன்னால் தள்ளும் பொழுது, அவரை ஏற்றுக்கொள்ளாத பொழுது, புறக்கணிக்கும் பொழுது என்ன உண்டாகிறது என்று சொன்னால் ஆக்கினை அந்த ஜனத்தின் மீது உண்டாகிறது, அந்த ஆத்மாவுக்கு உண்டாகிறது. அது பரலோகத்திலே சந்தோஷத்தை உண்டாக்குகிற காரியமா? நிச்சயமாகவில்லை. காரணம் என்ன தெரியுமா? அவர் நம்மளை ரட்சிப்பதற்காக அவருடைய முதல் வருகை காணப்பட்டது என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லி இருக்கிறதே. இதுதான் சுவிசேஷம். என்ன சுவிசேஷம்? அதாவது நம்முடைய கர்த்தர் நமக்காக வந்தார், வேறொருவர் அல்ல. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாய் பரலோக தேவன் நமக்காக இறங்கி வந்தார் என்று சுவிசேஷம் அறிவித்தது. கர்த்தருடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு வருகிறார் என்று சொல்லும்போது நீங்க ஜாக்கிரதையாக கவனிக்க வேண்டும். ஏன்னா இந்த வார்த்தையை வாசிக்கும் போது கர்த்தருடைய நாமம் அவருக்கு கொடுக்கப்பட்டது அப்படியாக நீங்க நம்பக்கூடாது. என்னன்னா, ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு நாற்பத்தி ஏழு சொல்லுகிறது, இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். அப்போ ஒரே கர்த்தர் தான் நமக்கு உண்டு. அந்த கர்த்தர் மனிதனாக வெளிப்பட்டார் என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்தினால் வருகிறவர், வந்தவர் அப்படி என்று சொன்னால், என்னுடைய கர்த்தர், நான் ஆராதிக்கிறதான அந்த தேவன், மெய் தேவன் எனக்காக வெளிப்பட்டு இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசிக்கணும். அப்படிதான் சுவிசேஷம் சொல்லி கொடுத்தது.